அனுதினமும் கிருபையில் இன்று யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்?
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்ற கேள்விக்கு நாம் பதிலை கண்டுபிடிப்பதற்கு முதலாவதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, வேதாகம தேவன் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு இணையாகவோ அல்லது மேலேயோ கீழேயோ பல தேவர்கள் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதே உண்மை செய்தி. அப்படி இருக்க இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்று தேவனை துதித்து பாடுகிற இந்த பாடலிலே இடம்பெறுகிற செய்தி என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருக்கும் பொழுது அங்கே ஏற்படுத்தப்பட்ட பத்து வாதைகளும் எகிப்தியர்களுடைய பத்து வகையான தெய்வ நம்பிக்கைக்கு எதிரானவைகள். நதி, நாகப்பாம்பு, ஆடு மாடுகள், வண்டுகள், சூரியன் என்று பலவற்றை எகிப்தியர்கள் தெய்வமாக நம்பினார்கள். ஆனால் அவைகள் அனைத்துமே தெய்வம் அல்ல. இஸ்ரவேலின் தேவனே தேவன் என்பதை அவர்கள் அறிந்து கொண்ட நிலையில்தான் கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்று தேவனை துதித்து பாடினார்கள். இந்த தேவனை குறித்து உமக்கு ஒப்பானவர் யார் என்று பாடுகின்ற இந்த பாடலிலே இந்த குறிப்பிட்ட வசனத்திலே மூன்று பிரதானமான குறிப்புகளை இங்கே அவர்கள் வரிசைப்படுத்துகிறார்கள். அந்த மூன்று பிரதானமான குறிப்புகள் என்ன? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், the attributes of God. இரண்டாவது, துதிகளில் பயப்படத்தக்கவர், the appreciation about our God. மூன்றாவது, அற்புதங்களை செய்கிறவர், the action that our God can perform. பரிசுத்த வேதாகமம் காண்பிக்கின்ற தெய்வத்தினுடைய மகத்துவத்தை, ஒப்பற்ற நிலையை விளக்குவதற்கு அன்றைய இஸ்ரவேல் ஜனங்கள் தெரிந்து கொண்ட மூன்று பிரதானமான இந்த குறிப்புகளின் வரிசையிலே முதலாவது குறிப்பு பரிசுத்தம். இந்த உலகத்திலே எண்ணற்ற மத நம்பிக்கைகள் இருக்கலாம், எண்ணற்ற தெய்வ நம்பிக்கைகள் இருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் காண்பிக்கின்ற தேவன் ஒருவரே பரிசுத்தத்திற்கு பெயர் பெற்றவர். ஆகவேதான் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே ஹோலி அல்லது ஹோலினஸ், பரிசுத்தம் என்ற இந்த வார்த்தையானது கிட்டத்தட்ட அறுநூறு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த பரிசுத்த வேதாகமத்தின் வெளிப்பாடாக வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தேவனுடைய வெளிப்பாடாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறக்கும் பொழுதே கன்னியின் வயிற்றில் பாவமற்ற நிலையிலே பரிசுத்தமாய் தோன்றினார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் பாவமற்றவராய் வாழ்ந்த நிலையில்தான் தன்னை சூழ்ந்திருக்கிற மக்களை பார்த்து, என்னிடத்தில் பாவம் உண்டு என்று உங்களால் யாரால் சொல்லக்கூடும் என்று சவால் விட்டார் இயேசு. சிலுவைக்கு செல்வதற்கு முன்பாக அவரை நியாயம் விசாரித்த பிலாத்து, இவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்று கூறினார். தன்னோடு மரிக்கின்ற வலப்பக்க கள்வனும், நாம் நியாயமாய் தண்டிக்கப்படுகிறோம், ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அப்படி அல்ல என்று சொல்லி, இயேசு கிறிஸ்து பாவமற்றவர், பரிசுத்தமானவர் என்பதை பரிசுத்த வேதாகம் முழுவதிலும் நாம் அறிய வருகிறோம். இரண்டாவது குறிப்பு என்ன? தி அப்ரிஷியேஷன். துதிக்கப்படத்தக்கவர், துதிகளில் பயப்படத்தக்கவர். வேதாகம தேவன் அனைத்து துதியையும் கனத்திற்கும் அவர் ஒருவரே பாத்திரர். தேவன் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குவதை ஒருபோதும் விரும்புவதில்லை. இந்த வேதாகம தேவனுடைய துதியை கனத்தை வரலாற்றிலே பலர் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்தார்கள். உதாரணமாக நேபுகாத் நேச்சார் ஒரு பொற்சிலையை நிறுவி அதை எல்லாரும் வழிபட வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்ட பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேக்கோவோ அதற்கு கீழ்ப்படியவில்லை. காரணம், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நோக்கோவின் தேவனாகி இந்த வேதாகம தேவன் ஒருவரே தேவன், அவர் ஒருவரே கனத்திற்கும் துதிக்கும் பாத்திரர் என்பதை அன்று தேவன் சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேக்கோவை எரிகிற நெருப்பிலிருந்து விடுவித்ததின் மூலமாய் நேபுகாத் நேச்சாருக்கு கட்டளையிட்டார். ஆனாலும் அவன் திருந்தவில்லை. மீண்டும் ஒரு விசை பாபிலோனை பார்த்து என் மகிமைக்காக கட்டப்பட்ட பாபிலோன் என்று அவன் கூறின பொழுது தேவனுடைய வார்த்தை தானியேலின் மூலமாய் அவனுக்கு வந்தது. அவன் தண்டிக்கப்பட்டு மிருகத்தைப் போல் காட்டு வெளியிலே அவன் தள்ளப்பட்டதை வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். அந்த வரிசையிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாவது வசனத்தில் நாம் வாசிப்பது என்ன? அன்று ஏரோது ராஜவஸ்திரம் தரித்துக் கொண்டு அவன் ஜனங்களுக்கு முன்பாக தோன்றி ஜனங்களோடு பேசின விஷயத்தை அன்றைய மக்கள் தேவனுடைய சத்தம் என்று தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அவனுக்கு கொடுத்த பொழுது அதை அவன் அங்கீகரித்தான். அப்படி அவன் அங்கீகரித்ததற்காக அன்று நடந்தது என்ன? தேவதூதன் வந்து அவன் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அவன் கொடுக்காதபடியினால் தேவதூதன் அவனை அடிக்க அவன் புழு புழுத்து செத்தான் என்று நாம் வாசிக்கின்றோம். இதே செய்தியைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுலும் ரோமர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே கூறும் பொழுது இப்படியாக கூறினார்: சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. இந்த உலகத்தின் தோற்றம், இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகள், இந்த உலகத்தை சுற்றி இருக்கின்ற இந்த மகப்பெரிய மிக மிகப்பெரிய அண்டம், அதில் காணப்படுகிற கோள்கள், இவைகளுடைய சுழற்சி, இவைகள் அனைத்துமே இந்த வேதாகம தேவனுடைய மகிமைக்காக மட்டுமே. இந்த மகிமையிலே நமக்கு எந்த பங்கும் இல்லை. தேவன் ஒருவருக்கு மட்டுமே மகிமை. இந்த மகிமையை ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருச்சபை வரலாற்றை தேவன் மார்ட்டின் லூத்தர், ஜான் கால்வின் மூலமாக மீண்டும் திருச்சபைக்கு தேர்வு செய்து கொடுத்தார். அதைத்தான் சோலி டியோ குளோரியா, தேவன் ஒருவருக்கே மகிமை என்ற தலைப்பின் கீழே ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருச்சபை மகா பெரிய ஒரு சீர்திருத்தத்தை சந்தித்தது என்பதை திருச்சபை வரலாற்றிலும் நாம் அறிவோம். மூன்றாவது குறிப்பு என்ன? The action. ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறீர். இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமான செயல்களால் அவர் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது மட்டுமல்ல, அவருடைய பயணம் தோறும் நாற்பது ஆண்டுகள் அற்புதமாய் அவருடைய தேவைகளை சந்தித்தார். மன்னாவை கொடுத்தார். கசப்பான தண்ணீரை ருசி நிறைந்த தண்ணீராய் மாற்றினார். கடலிலிருந்து காடைகளை வருவித்து அவர்களை போஷித்தார். கண்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்தார். அவர்கள் போட்டிருந்த உடையும் ஏன் காலணியும் கூட நாற்பது வருடங்கள் அவைகள் தேய்ந்து போகாதபடிக்கு, பழைமையாய் போகாதபடிக்கு கிருபையாய் அவர்களை அற்புதத்தின் மீது அற்புதமாய் செங்கடலை பிளந்தும் யோர்தானை நிறுத்தியும் கானான் வரை கொண்டு சேர்த்த நீர் ஒருவரே பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லி அன்று தேவனுடைய ஜனங்கள் தேவனை துதித்து பாடினார்கள். நாமும் இதே தேவனை, அற்புதமான ஆண்டவரை, பரிசுத்தத்தில் மேன்மையானவரை, துதிக்கு பயப்படத்தக்கவரை துதிப்பது மட்டுமல்ல, அழைத்தவர் உண்மை உள்ளவர், அழைத்தவர் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்ற வார்த்தையின்படி நாமும் நம்முடைய நடைமுறை வாழ்விலே பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாய், அதன் மூலமாய் நாம் தேவனை துதிப்பது மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து தேவனை துதிக்கத்தக்கதாய் நம்முடைய வாழ்வு மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.